ஆ
சரியான போராட்டத்தில் நாங்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கோம்.
கடல் தொழில் செய்கிறீங்க.
கடத்தொழில் போராட்டம்ண்டா காற்று சூறாவளி அனர்த்தங்கள் அப்படின்னு வாரு அப்படி வந்தாலும் அது இல்லை, அதான் எங்களுக்கு மெயின் தானே.
ஆ ஓ ஓ
அப்போ அதுக்காக நாங்கள் போகிறோம் கஷ்டப்பட்டு ஓட்டு இன்ஜின் வீடு கடலுக்குள்ளே போகிறதான்.
ஆ என்ன இது வந்தாலும் நீங்கள் கடலுக்கு போய் தான் ஆகணும். ஆ
கடல் அடிக்கும், போட்டு உடையும், போட்டு இன்ஜின் தாழும்.
ஆ ஆ கடலூர அடிக்கிற டைமில் போட்டு போனால் போட்டு தாழும்.
அந்த டைமில் அப்படி தாழும் டைமில் அப்படி நாங்கள் தப்பி போனாலும் மீன் படும், நல்ல விலையாக போகும்.
ஆ ஆ ஆ மாரி காலத்தில் மீன் விலை.
ஒன்றும் இல்லை. இந்த போட்டை நம்பி தான் ஜீவிச்சுட்டு இருக்கோம்.
எடுத்து தின்றோம்.
பிச்சை மாதிரி என்ன
ஆ போட்டில் தான் உங்களுக்கு.
ஒரு மீன் தருவாங்க, இல்லாட்டி இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒரு ஒரு மீன் தருவாங்க.
ஆ
இல்லாட்டி ஒரு ஆளுக்கு இருபது ரூபா காசு தருவாங்க. இருபது ரூபாய் நோ இருபது ரூபாய்க்கு என்னய்யா இருக்கு சாமான் இந்த கடையில்?
போட்டில் இருக்கிறதுக்கு. ஆ
பெரியா கஷ்டப்படுறோம் ஐயா நாங்கள்.
அரிசியில விலை என்ன, சாமான விலை என்ன?
அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களின் தோழன். இன்று மீன் சாப்பிடுகின்ற ஒருவருக்குமாக ஒரு காணொலியை தரலாம் என்று இருக்கின்றேன். இந்த காணொலியை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பொழுதுதான் காணொலியில என்ன சொல்லியிருக்கின்றத நீங்க அறிந்து கொள்ளலாம். காணொலியை பார்க்க முன்பு உங்களின் தோழன் வலைத்தளத்தை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் தட்டுங்க. அதே நேரத்தில் காணொளிகளை பார்த்துவிட்டு உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க, மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல உங்களுடைய அன்பான கருத்துக்களையும் தெரிவிங்க. நீங்கள் இந்த காணொளிகளிலே என்ன தவறுகள் இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டினால்தான் நாங்கள் இனிவரும் காலங்களில் பதிவேற்றம் செய்கின்ற காணொளிகளை திருத்தமாக பதிவிறக்கம் செய்வதற்கு உதவியாக இருக்கும் என்பதை உங்களுக்கு அன்பாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
அவங்க கொஞ்சம் அந்த மங்கார மூத்தவனு அதே மாதிரி ஐம்பது ஓ, அவன் இவனோட இவனோட அவன் போச்சு.
என்ன வைங்க. என்ன இதில் இருக்கிறீங்க?
நாங்கள் போட்டிலுக்கு வந்தையா, இந்த போட்டுகளை காத்துட்டு இருக்கோம்.
ஆ ம் இப்போ சாதாரணமாக எவ்வளோ உழைப்பீர் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு நூறுரூவாயும் உழைப்போம், அஞ்சூறுரூவாயும் உழைப்போம்,
நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா, நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா,
ஆ
அஞ்சூறுரூவாயும் உழைப்போம்.
ஆ
சில நேரம்
ஐநூறுரூவா. சில நேரம் மீன் பாட்டா மீன் வித்தா ஐநூறுரூவா, இல்லை அறுநூறுவா, இல்லாட்டி நூற்றி ஐம்பது ரூபா, இல்லாட்டி முப்பது ரூபா.
ஆ
ஐநூறுரூவாய்க்கு உழைச்சி இப்போ என்னத்தை தான் வாங்குறேன்?
அப்படி எங்களுக்கு வரும்.
ஆ
இப்போ என்ன வாங்குறேன்? ஒரு கொத்து அரிசிக்கு முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி நாற்பது ரூபா.
முன்னூற்றி முப்பது ரூபா,
மற்ற சாமானுக்காரு வேறு.
அதுதானே.
தேங்காய் நூற்றி இருபது ரூபா.
இல்லாட்டி ஒரு சுண்டு அரிசி எடுக்கிறாங்க, அஞ்சு காய்ச்சல் பேசாம படுக்கிறாங்க.
இதான் எங்களை தொழில்.
பிள்ளைகளையும் படிப்பிக்கணும்.
இதில் இருக்கிறீங்கெல்லாம் விதவையல்.
ஓ, விதவை.
ஆ
நான் எட்டு பன்னெண்டு வருஷம் ஆகுது.
எவ்வளோ காலமாக இப்போ போட்டில் இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ எப்படியும் சுனாமிக்கெல்லாம் முதல் வச்சையா.
என்ன தொழில் செய்றீங்க?
கூலி தொழில்.
கூலி ஏண்டா?
கூலிக்கு வார ஓட்டலை பிடிக்கிறது.
ஆ, போட்டை மேலே இழுக்கு.
ஓ, மேலே இழுக்கிறது.
ஆ, இழுக்கிறது என்ன?
ஓ,
என்ன உங்களுக்கு அப்போ போட்டில் இருக்கிறதுக்கு என்ன தருவாங்க?
எங்களுக்கு பட்டு வந்தால் ஒரு மீன் கிடைக்கும்.
ஆ, மீன் பட்டு வந்தா ஒரு மீன் தருவாங்க.
ஓ, ஒரு மீன் தருவாங்க.
ஆ, இல்லைன்னு சொன்னா?
இல்லைன்னு சொன்னால் இல்லை.
ஆ, அப்போ நிறைய பட்டு வந்தா?
நிறைய பட்டு வந்தால் எங்களுக்கு தொழில் மீன் தருவாங்க.
ஆ, அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ உழைப்பீங்க?
நாங்கள் ஒரு நாளைக்கு அஞ்சூறுரூவா உழைப்போம்.
ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா தான் உழைச்சது.
ஆ
நாங்கள் எங்களை சாப்பாடு சீவியம் போய் கொண்டு இருக்கிறது.
ஆ மீன் இல்லைண்டா?
மீன் இல்லைண்டா நாங்கள் தானே நாங்கள் சும்மா தான் நாங்கள் போய் கொண்டு இருந்து நாங்கள் வீட்டில் சீவியத்தை போய் காட்டிட்டு இருக்கிறது.
ஆ, நீங்கள் சின்னலேருந்தே இதுதான் தொழில்.
ஓ, சின்ன ஓ, இதே தொழில்.
இப்போ அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
இப்போ எனக்கு வந்து அறுபது வயசு ஆகுது.
அறுபது வயசு.
அறுபது வயசு.
ஒரு ஒரு இருபது வயசுல தொழில் தொடங்கினாலும் இப்போ ஒரு நாற்பது வருஷமாக செய்கிறீங்க.
ஓ ஓ ஓம், செஞ்சு கொண்டு தான் மாறேன் நான்.
ம், சரி.
மிஷின் நல்லா
வணக்கம்.
வணக்கம் கதிரான தம்பி கபிலன்.
அது அவன் தம்பி கபிலன். நீங்கள் எவ்வளோ காலமாக கடல் தொழில் செய்றீங்க?
நான் ஒரு இருபது வருஷமாக கடற்தொழில் செய்கிறேன்.
இருபது வருஷமா செய்றீங்க. அப்போ உங்களோட கடல் தொழில் அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அனுபவம் வந்தால் என்னதை பற்றி தொழில்?
இப்போ கடல்ல நீங்கள் போட்டில் போறீங்க, போட்டில் போறீங்கன்னு சொன்னால் இன்ஜின் ஓடுவீங்களா?
ஓ ஓ
இன்ஜின் ஓடுவீங்க. அப்போ நீங்கள் கடலில் இருபது வருஷம் தொழில் செய்றீங்கன்னு சொன்னால் இந்த இருபது வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு கடல் தொழில் ஒரு அனுபவம் இருக்கு தானே? இந்த மாதிரி தான், இந்த மாதிரி தான்.
அனுபவம் வந்து சொன்னால் இப்போ வந்து இது இப்போ டிசம்பர் மார்கழி மாதம் போய் இப்போ தை மாதம் பிறந்து இப்போ மார்கழி மாதத்துலெல்லாம் கார்த்திகை மாதம் மார்கழி மாதம்லாம் கடல் அடிக்கும்.
ஆ, ஃபைவ் மாதம் போகிறாங்க. கடல் அடிக்கும்
அந்த டைமில் நான் கடலுக்கு போகிறது சரியாக சிரமம்.
சிரமம்.
கடல் அடிக்கும், போட்டு உடையும், போட்டு இன்ஜின் தாழும்.
ஆ ஆ கடலுரம் அடிக்கிற டைமில் போட்டு போனால் போட்டு தாழும்.
அந்த டைமில் அப்படி தாழும் டைமில் அப்படி நாங்கள் தப்பி போனாலும் மீன் படும், நல்ல விலையாக போகும், விலையாக போகும்.
ஆ ஆ ஆ மாரி காலத்தில் மீன் விலையா போகும்.
இங்கே போட்டுகளுக்கு வருவாங்க நிறைய பேர், கொம்பு எல்லாம் எல்லாம் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து நாங்களும் லாமண காசு கழிக்கணும்.
ஆ ஆ இன்ஜினுக்கும் மண்ணெண்ணெய் அடிச்சு போடணும் என்ன?
ஒன்று காசு கழிச்சு எங்களுக்கும் ஐயாயிரம் நாலாயிரம் அப்படி வரும்.
ஒரு நாளைக்கு நீச்சு.
நாலாயிரம் ஐயாயிரம் வந்தால் அடுத்த அன்றைக்கு போகலாம்.
ஆ
வரும், காற்று அடிக்கும், கடல் அடிக்கும்.
ஆ
அதில் ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு கிழமைக்கு ஒரு மாதத்துக்கு வாங்கி
கடல் அடிச்சா ஒரு மாசத்துக்கும் போயிடலாம் வந்து வரும்.
ஆ போகலாம். அதுக்கு பிறகு போகும். இப்போ இப்போ சுச்சுவேஷனில் இப்போ மீன் கொஞ்சம் கொஞ்சம் படுது.
இப்ப உங்களுக்கு அந்த மாரி காலம் தை மாதம் முடிஞ்சு இப்ப அடுத்த சீசன்.
அடுத்த சீசனுக்கு வந்துட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மீன் வருகிறது, விலை இல்லை மீன்.
ஏன் விலை இல்ல?
வியாபாரி மாதிரி கிட்ட வாராங்க இல்லை. அதனால விலை என்ன மாதிரி எங்களுக்கு தெரியாது. நான் கடலுக்கு போகிற போகிற விலை மார்க்கெட் விலைண்டு இப்படி முந்நூறுரூவா, இருநூற்றம்பது, ஓ இருநூற்றம்பது ரூபா,
இப்ப முந்நூறு ரூபா. பாருங்க, இப்ப அவங்கள்ட்ட நான் கேட்கிறேன், இப்ப மீன் விலை முந்நூறு ரூபா இருநூத்தம்பது ரூபாயும் போகுமா?
இருநூற்றம்பது ரூபா. நாளைக்கு இருநூறுவா போனாலும் போகும் சொல்லல.
சில நேரம் நாளைக்கு இருநூத்தம்பது ரூபா போனாலும் போகுமான்னு அவங்க தான் சொல்றாங்க. அப்ப பாருங்க மீன் விலையை பாருங்க. இப்ப இங்க எத்தனை போட்டு இருக்கு?
இங்கே போட்டு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது போட்டு.
நூத்தி ஐம்பது போட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப இங்க இதுதான் ஒரு பெரிய துறை. இந்த மாங்கனியில தான் ஒரு பெரிய துறை இருக்கு. இங்க பாருங்க, நாளுக்கு நாள் அந்த மீன் விலையல்ற மாற்றம் ஏறும், அதாவது கூடும் குறையும். இப்ப இன்றைக்கு மீன் விலை முந்நூறு ரூபா போகுதுன்னு அவங்க தான் சொல்றாங்க. இதை விட நாளைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா ஆகுமென்றும் அவங்க சொல்றாங்க. ஏன்டா மீன் கொஞ்சம் அதிகமா படுது என்ன?
ஓ அதிகமாக அதிகமான இல்லை. இப்போ எல்லா போட்டுக்கு போகிறக்குள்ள அவங்களுக்கு அதிகம் மாதிரி காட்டுறோம் வியாபாரி அதிகமாக காட்டுறோம்.
ஆஹ் எல்லா போட்டுக்கும் மீன் வரக்கூட அவங்களுக்கு அது அதிகமாகி காட்டுது. இங்கால புடனூர் அந்த சைட்ல இருந்து அவங்க வருவாங்கன்னா கொஞ்சம் மீன் விலை போகும்.
இல்லை இல்லை இல்லை, அங்கே ரெண்டு ஆ அவங்க வருவாங்கன்னா கொஞ்சம் விலையாக போகும்.
வேற தூர இடங்கள்ல இருந்து.
ஆ
அப்ப நீங்க இங்க இருந்து இந்த மீனை ஒரு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதா?
டிரான்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை.
எல்லாரும் கடற்தொழில் தான் செய்யறது என்ன?
வசதி இல்லை.
சரி, அப்ப நன்றியா. என்னம்மா வணக்கம்.
வணக்கம் அம்மாச்சி.
சரிங்க நீங்க அப்ப உங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்குமே.
ஓ சரி. ஓ அனுபவம் தான் இப்படித்தான் மாங்கனியை பொறுத்த மட்டும் இல்லை, சரியான அனுபவமா இருந்தாலும் பத்தாம் மாசம் பதினோராம் மாசத்துல இருந்து கொஞ்சம் இந்த தொழில் போகும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா கஷ்டம், சரியான கஷ்டம்.
கஷ்டமாண்டா கடல் அடிக்கும்.
கஷ்டம் பண்ணா கடல் அடிக்கும், காத்து அப்படி அப்படி பிரச்சனை, காத்து மழை அப்படின்னு வரும்.
ஆ காத்து மழை. ஆ ஆ
ஆனா சரியான போராட்டத்துல நாங்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கோம்.
கடல் தொழில் செய்றீங்க.
கடை தொழில் போராட்டம் பண்ணா காத்து சூறாவளி அனர்த்தங்கள் அப்படின்னு வாரு.
ஆ ஓ
அப்படி வந்தாலும் அது அதான் எங்களுக்கு மெயின் தானே.
ஓ
அப்போ அதுக்காக நாங்கள் போகிறோம் கஷ்டப்பட்டு.
ஆ என்ன இது வந்தாலும் நீங்க கடலுக்கு போய் தான் ஆகணும்.
போட்டு இன்ஜின் வீட்டு கடலுக்குள்ளே போகிறதான் போட்டு இன்ஜின் பாதிப்படைகிறேன்.
ஆ ஆ
அப்படி அடைஞ்சு அதுகளுக்கு எல்லாம் கஷ்டப்பட்டு வந்தாலும் மீனை பிடிச்சி வந்தால் விலை இல்லை.
விலை இல்லை.
அப்படித்தான் மெயினாக இருக்கு. இது இல்லை, நிறைய வியாபாரி வாரதும் இல்லை.
ஆ வியாபாரி மாதிரி வராதான் தான் உங்களுக்கு பிரச்சனை. இப்போ வியாபாரி மாதிரி நிறைய பேர் வருவாங்கண்டா.
ஓ எங்களுக்கு வியாபாரி வியாபாரி மாதிரி வந்து அப்படி இதுகள் வருமாண்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்களுக்கு போடுற விலை அஞ்சூறுரூவா அப்படி போகும். அது முதல் வாரம் இப்போ போட்டு நிறைய தானே, முதல் வாராக்கள் அஞ்சூறுரூவா கொடுப்பாங்க, பின்னுக்கு வாராக்கள் முந்நூறுரூவா இருநூற்றம்பது ரூபா அப்படி தான் போகிறது.
ஓ ஆ எத்தனை போட்டு மட்டும் இங்க இருக்கு?
இங்கே ஒரு நூற்றி ஐம்பது போட்டு மட்டும்.
நூற்றி ஐம்பது போட்டு இருக்கு.
ஓ நூற்றி ஐம்பது போட்டு இருக்கு.
ஆ பெரிய துறை உண்டு அப்ப.
ஓ பெரிய தூரம் மாங்கனி மெயின் இதுதான்.
ஆ
ஆ அப்படியா இருக்கு.
வியாபாரி மாதிரி எங்க இருந்து வாரவங்க?
இவங்க ஓட்டமாடி கிரான் அப்படி ஏரியாவில தான் வராங்க.
ஆ ஆ சரி, நன்றியா.
ஆ ஆ ஓகே.
என்ன செய்றீங்க?
போட்டு உடஞ்சிட்டு போட்டு ஓட்டுறோம்.
போட்டு எப்படி உட உடைஞ்சது?
இந்த மாரி கடல்ல போட்டு பாஞ்சு பாஞ்சு போட்டு வடிக்குது வாங்குறதுக்கு.
வாங்களுக்கு என்ன
ஓ, பழைய போட்டில் வச்சிருக்கேன், உடஞ்சி வைத்து போகுது.
பாருங்க. இப்போ அங்கேயும் ஒரு ஆள்கிட்ட கேட்ட நேரம் சொன்னவர், நாங்கள் மாரி கடலில் தொழில் செய்கிற நேரம் வாங்களுக்கு போட்டு உடையிறேன், கடலுக்கு போக்குள்ள வாங்களுக்கு தூக்கி போட்டு போட்டு உடைஞ்சிருக்கு. அதை அவர் ஒட்டுறாரு. இந்த மருந்தெல்லாம் கடையில் வேண்டதானே?
கடையில் வந்துரு.
இது விலையா
ஓ, அறுநூறுவா எழுநூறுவா போகுது கிலோ.
கிலோ? அப்ப இன்றைக்கு நாங்க இந்த கடற்கரையில எல்லா காணொலிகளையும் ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியாக போட் கரையில வந்து கரப்படுறது, அதே நேரத்தில் அவங்க அந்த போட்டில் இருக்கிறவங்க அந்த போட்டில் இழுக்கிறது, மீன் விலை பேசுறது, அந்த மீன்களை கொடுக்கறதுல இருந்து எல்லாம் நாங்க உங்களுக்கு காணொலி வடிவத்தை தந்திருக்கிறோம். உங்களுடைய பகுதிகளில் மீன் என்ன விலை கொடுத்து நீங்க வேண்டுறீங்கன்றத கீழே உங்களுடைய கருத்துக்கள் மூலம் தெரிவிங்க. இதுதான் முக்கியமான விஷயம். இங்க இந்த மீன்கள் என்ன விலை போடுற போகுதுன்றத உங்களுக்கு காட்டணும்ன்றதுக்காக தான் நாங்க இந்த காணொலியை உங்களுக்கு போடுறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. மீண்டுமாக உங்களுக்கு சொல்லுகின்றேன், எங்களுடைய வலைத்தளத்தை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. காணொலிகளை பார்த்துவிட்டு உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. அதே நேரத்தில் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல காணொலிகளை பார்த்துவிட்டு உங்களுடைய அன்பான கருத்துக்களை தெரிவிங்க. இத்தோடு இந்த காணொலிகளை நாங்க நிறைவு செய்து கொள்றோம். உங்களுடைய பகுதிகள மீன் நீங்க என்ன விலைக்கு வேண்டுறீங்கன்றத கீழே கருத்துல தெரிவிங்க. உங்களுடைய பெருமதிமிக்க நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய காணொலிகளை பார்த்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறும் நான் என்றும் அன்புடன் உங்களின் தோழன்.